அதிகமான பாதிப்பு கொடுக்குற கர்மா வந்து பெண் சாபம். அது ஏழு தலைமுறையும் பாதிக்கும். ஏழு தலைமுறைன்னு ஏழு பிறப்பு எடுக்கிற வரைக்கும் அந்த கர்மா வந்து அவங்களை தொட்டுக்கிட்டே இருக்கும். பெண் சாபம் பெற்ற குடும்பம் வந்து கண்டிப்பாக தாம்பத்திய உறவுக்குள்ள இதே ஆக மாட்டாங்க. இன்னொன்னு வந்து பெண் வந்து தவறான பெண்ணாக, அந்த குடும்பத்தில் உள்ள பெண் தவறாக போகக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். அதை வந்து கழிக்கிறதுக்காக அந்த பெண்ணுடைய சாபத்தை இந்த பெண்கள் பிறந்து கழிப்பாங்க. அந்த ஆண்கள், இந்த வீட்டுள்ள ஆண்களுக்கு அவமானத்தை கொடுக்கிற மாதிரி பெண்கள் பிறப்பாங்க. ரெண்டாவது சாபம் வந்து குருக்கள், கோயில் குருக்களை வந்து அவமதித்தல். கோயில் சாமிக்குனே அவங்க வந்து ஃபுல்லாவே அர்ப்பணம் பண்ணியிருப்பாங்க. உணர்வுகள், ஆசைகள் எல்லாத்தையுமே, சொத்து சுகம் எதுவுமே சேர்ந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தன்னுடைய ஆசைகள் எல்லாம் கட்டுப்படுத்தி கோயிலுக்காகவே தன் உடல் உழைப்புகள் எல்லாமே அர்ப்பணிச்சிருப்பாங்க. அந்த குருக்களை அவமதித்தால் அது மிகப்பெரிய சாபமாக வரும். அந்த மாதிரி சாபம் பெற்றவர்கள் உடல் உபாதைகள், அவ்வளவு ஆசைகள் இருக்கும், உடம்ப வச்சு அனுபவிக்கவே முடியாது. இதெல்லாம் நம்ம வந்து எனக்கு ஏன், ஏன்னா இந்த ஜென்மத்தை அவங்க ரொம்ப நல்லவங்களாவே இருப்பாங்க. அவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் அந்த வடுக்கள், அந்த வலிகள், அவ்வளவு நோயின் தாக்கம், இதெல்லாமே அவங்களால இது பண்ணவே முடியாது. அப்பம்போது இது இது ரெண்டு சாபங்கள் மிகப்பெரிய சாபம்.